Hello friends, welcome to exam hall IAS Academy. தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில் நம்ம அவையஞ்சாமையில தொடங்கி இப்போ கூடா ஒழுக்கமும் வந்திருக்கோம். அதாவது TNPSC syllabus base பண்ணி. ஓகேவா? பாருங்கள், ஃபஸ்ட்டு கூடா ஒழுக்கத்தில் முதல் குறள் பாருங்கள். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். ஓகேவா? அதாவது யாரோட உடம்பாகிய பூதங்கள் வந்து உள்ளிருந்து சிரித்து கொண்டு இருக்குமா? வஞ்ச மனத்தினை உடையவனோட உடம்பாகிய பூதங்கள் வந்து உள்ளே இருந்து சிரித்து கொண்டிருக்குமா. ஓகேவா? அப்போ இந்த இதில் எப்படி கேள்வி கேட்கலாம்? யாருடைய உடம்பாக அமைந்து விளங்கும் ஐந்து பூதங்களும் தம்முள்ளே சிரித்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா வஞ்சக மனத்தினை உடையவன், அதான் ஆன்சர். ஓகேவா? அதாவது இந்த இடத்துல ஒரு சின்ன டவுட் வரலாம், என்ன ஐம்பூதங்கள் நமக்கு உள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லி டவுட் வரலாம். அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற ஐந்து பூதங்களும் தான் இந்த உலகத்தை உருவாக்கியிருக்கு இல்லையா? அப்போ இந்த உலகத்துக்குள்ளே தானே மனிதனாகி நம்மளும் இருக்கோம். அப்போ நம்மளையும் உருவாக்குனது அந்த ஐம்பூதங்கள் தான். ஓகேவா? அது மூலியமாக தான் இந்த குறளை வந்து அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க வள்ளுவர். ஓகேவா? இதுக்கு சொற்பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வஞ்சகர் அப்படின்னா ஏமாற்றுக்காரர், நகும் அப்படின்னா சிரிக்கும். ஓகேவா? ஓகே, ரெண்டாவது குறள் பாருங்கள். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்ச தானறி குற்றப்படின். ஓகேவா? அதாவது தன் நெஞ்சம் அறிந்து நாம் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு தப்புன்னு தெரிஞ்சே நம்ம ஒரு தவறு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், நம்ம என்னதான் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தவ தோற்றத்தில் நம்ம இருந்தாலும் அதனால் பயன் இல்லையா? அதனால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் கிடையவே கிடையாது. நம்ம தப்புன்னு தெரிஞ்சே ஒரு செயலை செய்கிறோம், நம்ம மனசுக்கு தப்புன்னு தெரிஞ்சே ஒரு செயலை செஞ்சுட்டு இங்கிட்டு வந்துட்டு தவ கோலத்தில் இருந்தோம் அப்படின்னா அதனால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு இந்த குறளை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், தன்னெஞ்சம் தானறிந்து செய்யும் குற்றத்திலேயும் ஈடுபடுமானால் அத்தகையவனது வானளாவிய தவத்தோற்றமும் என்ன பயனை செய்யும்? ஓகேவா? சொற்பொருள் பாருங்கள். உயர் அப்படின்னா மேலோங்கி, தோற்றம் அப்படின்னா ஆரம்பம். அடுத்து மூணாவது குறள் பாருங்கள். வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. ஓகேவா? அதாவது பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று அப்படின்னா பெற்றம்னா பசு, பசு வந்து புலியின் தோலை பொறுத்து சென்று பயிரை மேய்ந்தது போல என்ன யாருடையது இருக்கான்? மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவ தோற்றம். அதாவது அவனால் தவம் இருக்க முடியாது. ஓகே, அவனுக்கு தவம் இருக்கிற அளவுக்கு மன வலிமை இல்லை. அதனால நான் தவம் இருந்து திருவஞ்சல் தவம் இருக்கிறது வந்து எப்படியும் அவனோட தவம் வந்து கலைஞ்சிரும், அவனால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறது தெரியுது. அது எதுக்கு உவமைப்படுத்தி வள்ளுவர் கூறியிருக்காரு? பசு வந்து புலியின் தோலை போர்த்தி சென்று பயிரை மேய்ந்தது போன்றதுன்னு சொல்லி உவமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த குறள் எப்படி கேள்வி கேட்கலாம்? நடக்காத காரியம் இல்லையா? புலி வந்து புல்லை திங்கிறது நடக்காத காரியம். அதே மாதிரி மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவ தோற்றம் தான் நடைபெறாத ஒன்று. அப்போ புலி புல்லை தின்னாதது என்பது நடைபெறாத காரியம் என்பது போல என்பதை எதற்கு உவமையாக வள்ளுவர் கூறியிருக்கார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நம்ம ஒரு 4 ஆப்ஷன் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதில் நம்ம எதை செலக்ட் பண்ணணும்? மன வலிமை இல்லாத மேற்கொள்ளும் வலிய தவ தோற்றம், வலிய தவம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு சொற்பொருள் பாருங்கள். வலிமை அப்படின்னா வலிமை தான், பெற்றம்னா பசு, போர்த்துனா போர்வையாக செய்து. ஓகேவா? அடுத்த குறள் நாலாவது குறள் பாருங்கள். தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. பாருங்கள், இந்த கொஷின் வந்து பார்த்துட்டு அப்புறம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள்.
தவக்கோலத்திலே, அதாவது பொருள் பாருங்கள், தவக்கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் வந்து கொலை குறித்த வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலை வீசி பிடிப்பது போன்றதாகும். ஓகேவா? அதாவது இப்போ நம்ம இது சாமியார் மாதிரி வச்சுக்கலாம். நம்ம நிறைய சாமியார் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதாவது அவங்க தவக்கோலத்தில் இருந்துக்கிட்டு பின்னாடி வந்து கெட்ட செயல்கள் செஞ்சிட்ருப்பாங்க இல்லையா? அது வந்து எதுக்கு உவமைப்படுத்தியிருக்காங்க வள்ளுவர்? அதாவது ஒரு வேடன் வந்து மரத்து பின்னாடி நின்றுட்டு வலையை விரித்து வச்சுட்டு அதில் வந்து பறவைகள் மாட்டுன்னு சொல்லி கொலை பண்ணுறதுக்கான பறவைகளை வந்து இப்போ கொண்டு போய் பிடிச்சிட்டு போய் அதை கறி பண்ணி சமைச்சு சாப்பிட தானே, கொலை கொண்டு தானே சமைப்பாங்க. அதுதான் அந்த குறள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் எது உவமையாம்? அதாவது நல்ல மாதிரி வலையை விரிச்சிட்டு உட்காந்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி வேடன் வலை விரிச்சு உட்காந்துருக்கிறது வந்து எதுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க? தவக்கோலத்தை பயன்படுத்தி மக்களை வந்து ஈர்க்காங்க இல்லையா, அதான் அதுக்கு உவமை சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கேள்வி எப்படி கேட்கலாம்? யாருடைய செயல்களை வள்ளுவர் வேடனின் செயலோடு ஒப்பிட்டு பேசுகிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட தவக்கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயலை செய்பவர் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் எடுக்கலாம். ஓகேவா? அப்புறம் இன்னொரு என்ன சொல்கிறேன், முதல்ல சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னதுன்னா புல் சிமிழ் தற்று அப்படின்னா வலை வீசி பிடிப்பது. ஓகேவா? பறவைகளை வலை வீசி பிடிப்பது. புல்னா பறவை, சிமிழ்த்து அற்று அப்படின்னா என்னது? வலை வீசி பிடிப்பது. அதுதான் வந்து இந்த குறளுக்கான விளக்கத்தில் எல்லாருமே இதுக்கு உரையாளர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ என்னது சிமிழ்க்கும் அப்படிங்கிறது பறவையோட ஒளிமரபு கிடையாது. ஓகேவா? ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு ஒளிமரபு இருக்கும் இல்லையா, அதனால் சிமிழ்க்கும் அப்படிங்கிறது ஒளிமரபு கிடையாது. ஓகேவா? அது இந்த கொஸ்டினுக்கு வந்து கிரேஸ் மார்க் தான் கொடுக்கணும். 4 ஆப்ஷனுமே வராது. குரூப் 4 2025 கேட்டிருந்த கொஸ்டினுக்கு. ஓகேவா? அது என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரில ஃபைனல் கீழே. என்னை பொறுத்த வரைக்கும் அதான். ஓகேவா? 4 ஆப்ஷனும் தப்பு. அடுத்து சொற்பொருள் பாருங்கள். அல்லவை அப்படின்னா மற்றவை மறைந்து, வேட்டுவன் அப்படின்னா தலைவன், புதல் அப்படின்னா புதர். ஓகேவா? அதாவது புதரில். ஓகேவா? அடுத்து அஞ்சாவது குறள் பாருங்கள். பற்றற்றேம் என்பார், பற்று அற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றன் ஏதம் பலவும் தரும். ஓகேவா? ஏதம்னா துன்பம். அப்போ ஏதம் பலவும் தரும். எது பலவும் தரும்? துன்பங்கள். அதாவது எது வந்து பல வகை துன்பங்களை தரும் அப்படின்னு சொன்னால் பற்றுகளை விட்டேம் என்பது பொய்யான தீய ஒழுக்கம். என்ன செய்தோம் என்று வருந்தும்படியாக பல வகை துன்பங்கள் தரும். அந்த குறளுக்கான விளக்கம் பாருங்கள். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றன் ஏத்தம் பலவும் தரும். அதாவது என்ன செய்தேம் என்று வருந்தும்படியாக, நான் என்னப்பா பண்ணேன், எனக்குமே இப்படி நடக்குதுன்னு சொல்லி நம்ம வருந்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம பல வகை துன்பங்களை தருமா? அது யாருக்கு தரும்? பற்றுகளை விட்டேன்னு சொல்லிட்டு பொய்யான தீய ஒழுக்கம் பண்ணுறவங்க. அதாவது எனக்கு எதன் மீதும் பற்று இல்லை, நான் ஒரு துறவி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு துறவி மாதிரி நடந்துக்கிடாமல் தீய செயலில் ஈடுபடுறது. ஓகேவா? அவங்களுக்கு வந்து அதுக்கான தண்டனை என்னவா, நான் என்ன செஞ்சேன் எனக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு வருந்தும்படியான பல வகை துன்பங்கள் வந்து தருமா. ஓகேவா? அதான் சொற்பொருள் பாருங்கள். பற்றற்றேம் என்றால் ஈடுபாடு இல்லாமல். ஓகேவா?
அடுத்து ஆறாவது குறள் பாருங்கள். நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். ஓகேவா? நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். ஓகேவா? அதாவது பொருள் பாருங்கள், நெஞ்சிலே ஆசை விடாதவர்களாய் வெளியே ஆசையற்ற நாணிகளைப் போல, ஓகேவா, காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவரினும் கொடியவர் எவருமே இலர். ஓகேவா? அதான் என்னது, நெஞ்சின் துறவார் அப்படின்னா நெஞ்சிலே ஆசையை விடாதவர். ஓகேவா? துறந்தார் போல் வெளியே வந்து ஆசையற்ற நாணிகளைப் போல், ஓகேவா, தன் காட்டிக்கொண்டு வஞ்சித்து வாழ்வாரின், அதாவது மக்களை ஏமாற்றி வாழ்பவரின் வன்கணாரில், அதாவது வலிய கொடியவர் எவருமே இல்லை அப்படிங்கிறதான் இந்த குறளோட அர்த்தம். ஓகேவா? இதில் கேள்வி எப்படி கேட்கலாம்? யார் வந்து யாரை விட கொடியவர் எவருமே இலர் என்று வள்ளுவர் கூறுகிறார்னு சொல்லி கேட்டாங்கன்னா எப்படி? நெஞ்சிலே ஆசை விடாதவர்களாய் வெளியே ஆசையற்ற நாணிகளாய் போல காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவர் காட்டிலும் கொடியவர் எவருமே இலர் அப்படின்ற மாதிரி இந்த நமக்கு ஆன்சர் எடுக்கலாம். ஓகேவா? அப்போ அதில் சிம்பிளாக அவங்க ஆப்ஷன் வைப்பாங்க, நெஞ்சிலே ஆசையை விடாதவர் அப்படி வைக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான் வைப்பாங்க. அந்த மாதிரி கூட வச்சு நமக்கு ஆன்சர் கேட்பாங்க. அப்படின்னா மக்களை வஞ்சித்து வாழ்பவர் அப்படின்னு சொல்லி கூட ஆன்சரில் ஆப்ஷன் வைக்கலாம். ஓகேவா? இது எல்லாமே கரெக்டு தான், ஏதாவது ஒன்று ஆப்ஷன் வைப்பாங்க. ஓகேவா? நமக்கு தேவை கான்செப்ட், அவ்வளோதான். சொற்பொருள் பாருங்கள். அடுத்து துறவார் அப்படின்னா நாணியார், வஞ்சித்து அப்படின்னா ஏமாற்றுதல். ஓகேவா? அடுத்த குறள் பாருங்கள். புறங்குன்றி கண்டனைய ரேணும் அகங்குன்றி மூக்கிற் கரியாருடைத்து. ஓகேவா? எப்படி? புறங்குன்றி கண்டனைய ரேணும் அகங்குன்றி மூக்கிற் கரியாருடைத்து. ஓகேவா? அதாவது புறத்தோற்றத்திலே குன்றிமணியின் நிறம் போல செம்மையான தோற்றமுடையவர் என்றாலும் உள்ளத்தில் குன்றிமணியின் மூக்கு போல கரியவரும் உள்ளனர். அதாவது வெளியே நல்லா பார்க்க அழகாக பிரகாசமாக, அதாவது இந்த சிவப்பாக இருக்கும் பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த நீட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க நல்லவங்க நம்ம நம்புவோம் இல்லையா. அவங்களுக்குள்ளே வந்து உள்ளே வந்து மனசுக்குள்ளே விஷத்தன்மை இருக்கும். அதுதான் விஷத்தன்மையை வந்து எது கூட உவமைப்படுத்துகிறாங்கன்னா கருப்பு கூட உவமைப்படுத்துகிறாங்க. வெளியே உள்ள செம்மை நிறத்தை வந்து பிரகாசமாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கூட உவமைப்படுத்துகிறாங்க. ஓகேவா? அப்போ இந்த குறளுக்கான அர்த்தம் பாருங்கள். புறத்தோற்றத்தில் குன்றிமணி நிறம் போல செம்மையான தோஷமுடையவர் என்றாலும் உள்ளத்தில் குன்றிமணியின் மூக்கு போல கரியவரும் உள்ளனர். அப்போ வள்ளுவர் வந்து இதில் எப்படி இந்த குறளுக்கு வந்து எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, புறத்தோற்றத்திலே குன்றிமணி நிறம் போல செம்மையான தோற்றமுடையவர் மனது உள்ளம் வந்து எவ்வாறு இருக்கும் என எவ்வாறு இருக்கலாம் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கரிய மனம், அதாவது கல் நெஞ்சுன்னு சொல்லலாம் இல்லையா, இப்போ என்னது அதுக்கு பதிலாக இங்கே கொடிய மனம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? கெட்ட எண்ணங்கள் நிரம்பிய மனம் அப்படின்னு ஆன்சர் எடுக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி கேட்கலாம் இதில். அடுத்து சொற்பொருள் பாருங்கள். குன்று அப்படின்னா சிறிய. ஓகேவா? அடுத்த குறள் பாருங்கள். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். ஓகேவா? அப்போ இதுக்கான மீனிங் என்னென்னா, மனத்துள்ளே இருப்பது குற்றமாகவும் மாண்பு உடையவர் போல நீராடி மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்களும் இந்த உலகில் பலர் ஆவார். அப்போ எவ்வாறு மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்கள் வந்து இந்த உலகில் உள்ளனர் அப்படி மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்கள் எதை மறைக்கிறார்கள்ன்ற மாதிரி கூட கேட்கலாம். ஓகேவா? அப்போ மனத்துள்ளே இருப்பது குற்றமாகும் மாண்புடையவர் போல் நீராடி. மனத்தில் குற்றம் கொண்டும் வெளியே நல்லவர் போல் நடிப்பவர் வந்து எப்படி வாழ்கிறாங்க? மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்கள் ஆவர். ஓகேவா? அதான் இதில் வந்து கேள்வி கேட்கலாம். மற்றபடி இல்லை பெருசாக ஒன்றும் இல்லை, இந்த குறள் கேள்வி அவ்வளோ அந்த மாதிரியும் இல்லை. ஓகேவா? அடுத்து பாருங்கள், சொற்பொருள் பாருங்கள். மாசு அப்படின்னா குற்றம், மாண்பு அப்படின்னா பண்புடையோர், மாந்தர் அப்படின்னா மக்கள். ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது குறள் பாருங்கள். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதாங்கு அணை வினைபடு பாலார் கொழல். அதாவது கணை வந்து கொடியது தான். ஓகேவா? நேராக இருந்தாலுமே அம்பு வந்து கணைன்னு அம்பு இல்லையா, நேராக இருந்தாலும் அம்பு வந்து கொடுமை செய்வது தான். வளைவாக இருந்தாலும் யாழ்கோடு வந்து இனிசை தருவது தான். ஓகேவா? யாழ் இசை, அந்த நம்ம யாழ் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா, இசைக்கருவி தானே. ஸோ அப்போ இந்த வளைவாக இருந்தாலும் யாழ்கோடு வந்து என்னது இனிசை தருவது. இது எதுக்கு சொல்ல வராங்க அப்படின்னா மனிதரையும் இப்படியே அவரவர் செயல்தன்மை நோக்கியே அறிதல் வேண்டும். இப்போ ஒருத்தர் வந்து அவங்களோட செயலை வச்சு தான் அவங்களோட நம்ம கேரக்டர் வந்து நம்ம டிசைட் பண்ணுவாங்க. அவங்க பேசுகிற பேச்சை வச்சு நம்பிடக்கூடாது, அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதை தான் எதுக்கு உவமைப்படுத்தியிருக்காங்க, நேரான அம்பிற்கும் வளைவான யாழ்கோடிற்கும் உவமைப்படுத்தி கூறியிருக்காங்க. ஓகேவா வள்ளுவர். அப்போ இதில் எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? அப்போ மனிதர்களை எவ்வாறு அறிதல் வேண்டும் சொல்லி அப்படி கூட கேட்கலாம். அப்போ அதுக்கு ஆன்சர் என்னது? அவரவர் செயல்தன்மை நோக்கியே அறிதல் வேண்டும், அதான் ஆன்சர். எதனோட உவமைப்படுத்தி வள்ளுவர் கூறினாருன்னு கேட்டாங்கன்னா என்னது? நேரான அம்பும் வளைவான யாழும். ஓகேவா? அடுத்து சொற்பொருள் பாருங்கள். கணைனா அம்பு, யாழ்னா நரம்பிசை கருவி, கோடு அப்படின்னா வளைவு. ஓகேவா? அடுத்து பத்தாவது குறள் பாருங்கள். மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின். அதாவது மலித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடின். ஓகேவா? அதாவது உலகம் பழித்த தீய செயலை ஒழித்து விட்டால் உயர்வு தானே வருமா. ஓகேவா? உயர்வு கருதி மயிரை மலித்து கொள்ளலும் நீள வளர்த்தலும் செய்ய வேண்டாம். அப்போ வள்ளுவர் வந்து உயர்வு கருதி மயிரை மலித்து கொள்ளலும் நீள வளர்த்தலும் செய்ய வேண்டாம் என்று கூறிவிட்டு என்ன சொல்கிறாரு? உயர்வு எப்படி தானே வரும் என்று கூறுகிறார் அப்படின்னு கேட்கலாம் கொஸ்டின். வேறு என்ன மாதிரி கேட்கலாம் அப்படின்னா யாருக்கு வந்து உயர்வு தானே வரும் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? அப்போ அதுக்கு வந்து ஆன்சர் என்னது? உலகம் பழித்த தீய செயல்களை ஒழித்து விடுபவர்களுக்கு உயர்வு தானே வரும் அப்படின்னு சொல்லி ஆன்சர் வைக்கலாம். ஓகேவா? அடுத்து சொற்பொருள் பாருங்கள். மலித்தல், சிரைத்தல், நீட்டல் அப்படின்னா வளர்த்தல். ஓகேவா? Okay friends, thank you, good night. நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you once again, thank you.